சட்டமைய நேயர்களுக்கு வணக்கங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற அந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் முற்றிலும் மாறுபட்ட ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம ஊரில் இருக்க இந்தியாவில் இருக்க நீதிமன்றங்களை மட்டும்தான் இது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முற்றிலும் மாறுபட்ட international court of justice அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வதேச நீதிமன்றத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நீதிமன்றத்தில் தனிநபர் வந்து வழக்கு தொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டதில் இந்தியாவும் வந்து ஒரு முக்கியமான நாடு அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொரோனாவால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து இந்தியா ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். இது போல் ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவால் சைனாவை எதிர்த்து ஏதாவது பண்ண முடியுமா, அதாவது சைனா கிட்ட இருந்து நம்ம ஏதாவது ஒரு காம்பன்சேஷன் வாங்க முடியுமா, அதற்கு வந்து ஒரு சட்டத்தில் ஏதாவது வழி இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு நாடு இன்னொரு நாடு கூட வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த நாடு போகக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா international court of justice அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சர்வதேச நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐநா சபையோட ஒரு ஆர்கன் அப்படின்னு சொல்லலாம். அதில் இருக்க அந்த ஜட்ஜஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐநா சபையில் இருக்க ஜட்ஜஸும் அது மட்டும் இல்லாமல் ஐநாவில் இருக்க அந்த பாதுகாப்பு அவையோட செக்யூரிட்டி கவுன்சிலோட அந்த மெம்பர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஜட்ஜஸாக இருப்பாங்க. இதுக்கும் எல்லா கண்ட்ரிக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. யார் வேணாலும் என்றால் எந்த ஒரு நாடு வேணாலும் இந்த சர்வதேச நீதிமன்றத்தை நாடலாம். அதாவது நாடாக தான் போய் நாட முடியுமே தவிர தனிநபர் யாராலையும் சர்வதேச நீதிமன்றத்தை நாட முடியாது. நம்மளால் எந்த ஒரு வழக்கும் அங்கே தொடுக்க முடியாது. ஒரு நாடாக போயிட்டு வேணால் அந்த இடத்துல வந்து நம்ம வழக்கு தொடுக்கிறதுக்கான ஒரு சாத்தியம் வந்து சட்டத்தில் இருக்குது. யூஎன் சார்ட்டரோட ஆர்டிகல் 93 வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நாடு வந்து யூஎனில் மெம்பராக இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக வந்து சர்வதேச நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே யூஎன் சார்ட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் 93 பிரிவு 2 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாடாக இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. அதாவது மெம்பராக வந்து இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. மெம்பர் இல்லாத ஆட்களும் மெம்பர் இல்லாத ஒரு நாடும் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச நீதிமன்றத்தை நீங்கள் வந்து நாடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த சர்வதேச நீதிமன்றத்தோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாடுகள் மத்தியில் நடக்கிற அந்த ஒரு சில பஞ்சாயத்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு தீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு முக்கிய பங்கு வந்து இந்த ICJ Indian court of justice வந்து கண்டிப்பாக இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து நிறையா வழக்குகள், கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட வழக்குகளை வந்து நாடுலேருந்து ஒரு நாடுக்கும் இன்னொரு நாடுக்கும் உள்ள பிரச்சனையை வந்து இந்த icj வந்து தீர்த்து வச்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் அதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அமெரிக்காவை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து சைனா மீது அவங்க வந்து அவங்க ஊருக்குள்ளே வழக்கு போட்டு ஏதோ காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி நமக்கு தெரியல. ஆனால் இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்தியா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு $600 பில்லியன் வந்து எங்களுக்கு இழப்பீடு கொடுங்க, எங்கள் நாடு பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலை சந்திச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைனாக்காரங்க வந்து தெரிந்தே வந்து ஒரு பயோவார் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு வழக்கும் வந்து சைனா மீது போடலை. ஆனால் ஒரு போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கு சைனா வந்து $600 பில்லியன் வந்து கண்டிப்பாக இழப்பீடு தரணும். காரணம் என்னென்னா, இந்தியா மீது தெரிந்தே இந்தியாவோட பாப்புலேஷன் அழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட சைனா வந்து இந்த பயோவார் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த கொரோனா வைரஸ். காரணம் என்னென்னா, இந்த கொரோனா வைரஸ் உருவான ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊகானில் இருக்க அந்த வைராலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த மனுவில் சொல்லியிருக்காங்க. இதை வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மனுவில் இது போல் நான் வந்து ஒரு தனிநபராக என்னால் வந்து நம்மளோட இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு போக முடியாது. அதனால் சென்டர் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ICJவை வந்து நாடுங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து இது மாதிரி சைனா மீது வந்து ஒரு வழக்கு போட்டு உங்களுக்கான ஒரு காம்பன்சேஷனை வாங்கிறதுக்கு அடுத்த அப்ரோச்சஸ்லாம் என்ன அப்படின்றத பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை சுப்ரீம் கோர்ட்டில் போன வாரம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. விரைவில் அதில் வந்து என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வரும். காத்திருந்து பார்ப்போம். என்ன மாதிரியான ஒரு சில வழக்குகள்லாம் வந்து இந்த நீதிமன்றம் தீர்த்து வைப்பாங்க, இந்த சர்வதேச நீதிமன்றம் வந்து தீர்த்து வைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நாடுகளுக்குள்ளே ஏதாவது ஒரு ஒப்பந்தங்களில் வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இவங்க வந்து தலையிடுவாங்க. அல்லது இப்போ இந்த நியூக்ளியர் வெப்பன் சம்மந்தமான விஷயங்கள், அப்புறம் வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு சில அட்வைஸ்லாம் வேணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கண்ட்ரி விரும்புகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ICJவை நாடி போவாங்க. அதற்கான காரணங்களும் வந்து பார்த்திங்கன்னா, காரணம் என்னென்னா, அவங்க ஐநா சபை கூட இந்த icj வந்து இருக்கிறதால அங்கே ஒரு டிஸ்பியூட் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வர அந்த நிறைய பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த icj வந்து நிறைய விஷயங்களை வந்து தீர்த்து வச்சிருக்கு. நீங்கள் உங்களுக்கான ஏதாவது ஒரு சில இந்த விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. மறுபடியும் ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். சட்டமயில் தெரிந்த உறவுகளுக்கு நன்றிகள்.